கலைஞர் விழா Edappadi க்கு அழைப்பு விடுத்த Stalin, திமுகவை பாராட்டிய அதிமுகவினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். ஜனவரி ஆறாம் தேதி சென்னையில் Kalaignar நூறு விழா. ஆதரவு தராமல் ஒதுங்கிக் கொண்ட நடிகர் சங்கம். ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அல்வா கொடுத்த நடிகர் நடிகையர். தலைவர் Karunanithi தமிழகத்தில் முதலமைச்சராக பல ஆண்டுகள் ஆட்சி செய்தவர். இப்போதும் தமிழகத்தில் அவரது மகன் Stalin தலைமையில் திமுக ஆட்சிதான் நடந்து வருகிறது. Karunanithi கட்சித் தலைவராக மட்டுமின்றி சினிமாவிலும் கதை வசனகர்த்தாக பணி செய்தவர். புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் நடித்த மருதநாட்டு இளவரசி, சசிலீலாவதி போன்ற படங்களின் கதை வசனகர்த்தாக பணிபுரிந்தவர் Karunanithi தான். முதன்மையான காலகட்டத்தில் பல படங்களுக்கு கதை வசனம் எழுதியவர் Karunanithi. சினிமா மீதும் சினிமா கலைஞர்கள் மீதும் எப்போதும் அபரிமிதமான அன்பும் அக்கறையும் கொண்டவர் Karunanithi அவர்கள். ஆண்டில் Karunanithi யின் நூறாவது ஆண்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. திமுக சார்பில் இந்த ஆண்டு முழுவதும் திமுக பொதுக்கூட்டங்கள், சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்து வருகிறது. இதையொட்டி தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் சார்பில் Kalaignar நூறு என்ற விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட கனமழை, மழை வெள்ள பாதிப்புகளை தொடர்ந்து அந்த விழா வருகிற ஜனவரி ஆறாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. இப்போது விழா ஏற்பாடுகள் ஜோராக நடந்து வருகிறது. நிலையில் விழாவில் முக்கிய நிகழ்வுகளுக்கு இடையே Tamil சினிமா நடிகர் நடிகையர் பங்கேற்கும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தயாரிப்பாளர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் நடிகர் நடிகைகளை அணுகினால் அவர்கள் கண்டு கொள்ளாமல் தவிர்த்து அலட்சியப்படுத்துகின்றனர். தென்னிந்திய நடிகர் சங்க முக்கிய நிர்வாகிகளான பொருளாளர் Karthik, செயலாளர் Vishal போன்றவர்களும் இப்போது வெளிநாடுகளில் உள்ளனர். சங்க தலைவர் Naasar வடமாநிலம் சென்றுள்ளார். அவர்கள் தரப்பிலும் போதிய ரெஸ்பான்ஸ் இல்லை. அதர்வா, வைபவ் போன்ற வளரும் கலைஞர்கள் கூட இதற்கு ஒத்துழைக்கவில்லை. சில கலைஞர்கள் வெளிநாட்டு கலை நிகழ்ச்சி போல தொகை கொடுத்தால் ஆட வருகிறோம் என்று சொல்லி வெறுப்பேற்றி வருகின்றனர். இதனால் தயாரிப்பாளர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் நொந்து போயுள்ளனர். இந்த நிலையில்தான் பல்வேறு முக்கிய பிரபலங்களுக்கு அழைப்பு விடுத்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரான Edappadi க்கும் அழைப்பு விடுத்திருப்பது அதிமுகவினரையே திமுகவை பாராட்டி வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.